என்ன இன்னைக்கு அதிசயமா இருக்க? காலையில அவ்வளவு குப்பை கிடக்க வெளியே, இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல.
என்னம்மா வாரியலும் கையுமா வெளியே நிக்கா?
வெளியே தூக்கிறதுக்கு வந்தீங்க, குப்பை ஒண்ணுமே இல்லையா தான் பாத்துட்டு நிக்கேன்.
அத நான் தூத்துட்டேனே.
நீங்க தூத்துட்டீங்களா? எப்ப தூத்திய?
கொஞ்சம் முன்னாடிதாம்மா தூத்துட்டு தான் போய் பால் வாங்கிட்டு வரேன்.
எங்க நீங்க எங்க இதெல்லாம் செய்றீங்க? அத்தை என்ன நினைப்பாவ?
அத்தைக்கெல்லாம் தெரியாது, அவைய உறங்கி முழிக்க முன்னாடி நான் தூத்தாச்சு.
அப்படியா? என்ன திடீர்னு?
கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்குன்னு சொன்னியா, அதை நான் தூத்து போட்டேன்.
ஓ, அவ்வளவு பாசம் என் மேல.
<laughs> மாதிரி பாசம் இருக்காதா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி வா உள்ள போவோம். வெளியே நின்னுக்கிட்டு பனி பெய்வு பெரு 7 மணினாலும் பனி குளுத்தி போக மாட்டேங்க பத்தியா?
ஆமாங்க, அத்தைக்கு இந்த பனி காத்துல ஒத்துக்கிடாதுல, அதான் நானே வெளியே தூக்க வந்தேன். பார்த்தா நீங்க தூத்துருக்கிறீங்க.
<laughs> அதுக்கு என்ன, தள்ளி உள்ள போய் பாலை கொடுக்கணும். மறுபடி தேடிட்டு இருப்பா வட்டி போடுறதுக்கு.
ஆ வாங்க உள்ள போவோம்.
நேத்து ராத்திரி மட்டும் தான் பாத்திரம் விளக்கல, எவ்வளவு பாத்திரம் வந்துட்டு. பாத்திரம் விளக்கி விளக்கி என் கையெல்லாம் தேஞ்சு போயிரும் போலமா.
எம்மா இந்தாங்கம்மா பாலு.
அரை லிட்டர் தானம்மா வாங்கினா?
ஆமாம்மா 25 ரூபா.
ஆ சரி மக்கா கொண்டா.
டெய்லி 1 லிட்டர் தானே வாங்க சொல்லுவேன், இன்னைக்கு என்ன அரை லிட்டரு?
இல்ல மக்கா, அப்பாக்கும் எனக்கும் சளி பிடிச்சிருக்கல, அதான் சுக்காப்பி போடலான்னு பார்த்தேன். உங்களுக்கு மட்டும் பால் காப்பி போட்டு தரேன்னு.
ஏம்மா எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதமா இருக்கு, எனக்கும் சேர்த்து சுக்காப்பியே போடுங்க.
அப்படியேம்மா, அப்ப சிந்துட்டையும் கேட்டுட்டு வாங்க அவளுக்கு என்ன வேணும்னு.
ஆ கேட்டு வந்து சொல்லேன்னு.
ஆட்டுமா, அதை கொண்டா.
ஆ இந்தாங்க. என்ன படுத்துட்டா சிந்துமா?
ஆ எங்க?
என்னம்மா படுத்துட்டா? இன்னைக்கு காலையில எந்திரிச்சோன்ன வேலை செய்ய போறேன்னு ஓடுவா கிச்சனுக்கு.
எங்க ஒரு மாதிரி தலை சுத்திட்டே இருக்குங்க.
நேத்து அப்படித்தானே சொன்னா, ஏன் அப்படி இருக்கு? ராத்திரி சாப்பிட்டியா?
சாப்பிட்டோம்லாங்க, உங்க கூட தான் சாப்பிட்டேன் 2 தோசை.
அதான் 2 தோசை 3 தோசை திங்கனாலதான் தலை சுத்துது. தின்னா ஒரு 5-6 திங்காண்டாமா?
எந்த காலத்துல நான் அப்படி சாப்பிட்டிருக்கேன்? எப்பவுமே 2 இல்லைன்னா 3 தான்.
<laughs> சும்மா விளையாட்டுக்கு சொன்னமா, நானே 4 தாண்டி திங்க மாட்டேன்.
எங்க அதுவும் இல்லாம ஒன்னு சொல்லணும்னு நினைச்சேன்.
என்னதுமா?
கொஞ்சம் டேட்டு தள்ளி போயிருக்கு.
போன மாசமா இப்படித்தானமா இருந்து?
ஆமா, ஆனா இந்த தடவை தலையெல்லாம் சுத்தூலா, அதான் எதுக்கு ஒரு கார்டு வாங்கிட்டு வரீங்களா?
எங்கம்மா வாங்கினது? ஹாஸ்பிட்டல்ல போயா?
இல்லங்க, மெடிக்கல்ல கேட்ட தருவாவ.
அப்படியா? எனக்கு இதுக்கு முன்னாடி வாங்கி எடுத்து பழக்கல பத்தியா? எப்படி கேட்கணும்?
ஆமா, எனக்கு மட்டும் முன்னாடி பழக்கமா 10 15 தான் வாங்கியிருக்கேன். சொல்லி பாருங்க.
<laughs> சரி சிந்து, அதை எப்படி கேட்கணும்?
பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ற கார்டுன்னு கேளுங்க, தருவாவ.
சரி சரி, ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது வாங்கிட்டு வரேனம்மா.
ஆ
அப்ப இன்னைக்கு ராத்திரி செக் பண்ணிடலாம்ல?
அப்படிலாம் செக் பண்ண முடியாதுங்க, நாளைக்கு காலையில தான் பார்க்க முடியும். காலையில பார்த்தா தான் நல்லா கரெக்டான ரிசல்ட் தெரியுமா.
இதெல்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்?
எல்லாம் யூடியூப் இருக்குல்ல, போன்ல அடிச்சு பார்ப்பேன்.
ஆ சரி, அப்ப வாங்கிட்டு வரேன்னு.
சரிங்க.
என் செல்ல குட்டி கொஞ்சம் சரிம்மா, ஏன் இப்படி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கா?
இல்லைங்க, கொஞ்சம் பதட்டமா இருக்கு, பார்த்தா தான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
சிந்து, இல்லைன்னா என்ன, நான் ஒன்னும் ஆசையா செய்யேன். எங்க அம்மா என்னைக்காவது கேட்டிருக்காவளா? ஏன் இப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கா? ஒண்ணு நினைக்காத, கடவுள் எப்ப தரணும்னு இருக்காரோ அப்ப தருவாரு.
ஏங்க எத்தனை நாளுங்க இப்படி வெயிட் பண்ணிட்டே இருக்க முடியும்? ஆள் ஆளுக்கு கேட்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லாரும் என்கிட்ட தானே கேட்காவ, உங்ககிட்ட யாராவது கேட்டிருக்காவளா? கேட்டாதான் தெரியும் அந்த அருமை.
எனக்கும் புரியுமா, ஆனாலும் என்ன செய்ய முடியும் இல்லனா? அதனாலதான் உன்னை தைரியப்படுத்திட்டு இருக்கேன். இருந்தா சந்தோஷம் தான், இல்லனாலும் அதை இது அக்செப்ட் பண்ணிக்க பழகிடணும்ல.
போன மாசமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இல்லைன்னு.
கவலைப்படாதம்மா, கடவுள் மெதுவா பொறுமையா கொடுத்தாலும் நல்ல அழகான குழந்தைய தருவாரு.
தெரியதான் செய்யும், ஆனாலும் என் மனசுதான் கேட்க மாட்டேங்குது.
சரிம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்க. நீ எதையும் பத்தி யோசிச்சுட்டு இருக்காத, சும்மா வீணா குழம்பிட்டு இருக்காத. நான் எங்க அம்மாட்ட போய் சொல்லி நான் சிந்துக்கு நிக்க முடியாது, அவ வேலை செய்ய வரமாட்டான்னு.
ஏங்க ஒண்ணுமே சொல்லாதுங்க.
ஏன்?
சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவளுக்கு தெரிஞ்சிடும். மாதிரி நாளைக்கு பார்த்துட்டு ரிசல்ட் என்னதுன்னு கேட்பாவ. அப்போ ஒருவேளை நெகட்டிவ்னு வந்துச்சுன்னா நான் எங்க கொண்டு மூஞ்ச வைப்பேன்?
அவையெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவ சிந்து.
நினைக்க மாட்டவன் நினைக்க மாட்டவன் நீங்க சொல்றீங்க. அது என்ன நினைப்பான்னு உங்களுக்கு தெரியுமா இல்ல எனக்கு தெரியுமா? என் ஒண்ணுமே யார்ட்டையும் ஒண்ணும் சொல்லாண்டா. நாளைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாசிட்டிவ்னு நான் சொல்லிக்கிறேன்.
அப்ப இப்ப வேலை செய்துக்கு வெளியே வர போறா?
இல்ல தலைவலின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட போறேன்.
சரி சரி, படுத்துக்காத, நானே சொல்லிடுறேன்.
எங்க வேற ஒண்ணும் சொல்லிடாதுங்கண்ணே.
சரிம்மா, சொல்லல.
ஆ.
ஐயே, கேட்க வந்ததே மறந்துட்டேன். சிந்துமா, உனக்கு பால் வேணுமா இல்லைன்னா சுக்கு காப்பி வேணுமா? எங்க அம்மா சுக்கு காப்பி போட போறேன்னு ஒத்துக்க.
எனக்கு பால் வேண்டாம், சுக்காப்பியும் வேண்டாம். சூடா டீ குடிக்கணும் போல இருக்குங்க.
டீ தானே? சரி, நான் சொல்லிடுறேன். என்ன?
ஆ. கடவுளே, பாசிட்டிவ்னு வந்துடணும்.
கேட்டுட்டு வரேன்னு போனவன் எந்த ஆள பண்ணானு தெரியல. சுக்காப்பியே அதுக்குள்ள வச்சாச்சு.
ஏம்மா?
என்னடி இவ்வளோ நேரம்?
ஏம்மா, அவளுக்கு வந்து தலைவலிக்குன்னு சொன்னால அதான் விக்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன்.
தலைவலிக்கா? நேத்து தலை சுத்துன்னா இன்னைக்கு தலைவலிக்குங்க. என்னல பிரச்சனை அவளுக்கு? எது மாத்திட்டு எதுவும் தின்னால? வெளியெல்லாம் போகும்போது எதுவும் வாங்கி கொடுத்தியா கடையில?
இப்ப 2-3 நாளா கடைக்கே போகலையேம்மா. அதுக்கு முன்னாடி போனது தானே. அப்படி ஒண்ணும் வித்தியாசமான சாப்பிடலையே.
மாறி ஏன் அப்படி இருக்கு? ஆஸ்பத்திரியில ஏதாவது கூட்டிட்டு போய் பாருமக்கா.
நாளைக்கு பாத்துக்கிடலாமா?
ஏன் இன்னைக்கு கூட்டிட்டு போறதுக்கு என்ன உனக்கு?
கொஞ்சம் ஒர்க் இருக்குமா ஆபீஸ்ல, இன்னைக்கு கூட்டிட்டு போக முடியாது, நாளைக்கு கூட்டிட்டு போய்க்கிறேன்.
அப்ப நானா தான் ஆட்டோ பிடிச்சு கூட்டிட்டு போட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு பாத்துக்கிடலாமா, நல்லாதான் இருக்கா. தலைவலிக்குன்னு சொல்லி படுத்து உறங்கிட்டு இருக்கா, வேற ஒண்ணும் இல்ல.
சரி, என்ன செய்யுங்க. அம்மா அவளுக்கு என்ன வேணுமா?
இம்மாவா டீ போட்டு கேட்டாமா?
ஆமா ஆமா, தலைவலிக்கல அதான் டீ கேட்டிருப்பா. சரி, நான் அப்ப டீ போட்டு கொடுக்கேன்னு. நீ என்ன சுக்காப்பியே குடி.
ஆ, ஊத்திட்டாங்க.
நையா குடி.
ஆ.
அப்பாவுக்கு போய் கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு டீ போட்டு தரேனுமா.
ஆ, சரிம்மா.
ஏங்க?
ஆ உமா,
கொஞ்சம் பிள்ளைய பிடிச்சுக்கிடுங்க.
ஆ கொண்டா. வாங்க செல்லக்குட்டி.
இந்தாங்க.
செல்லக்குட்டிமா, ராத்திரி எல்லாம் உறங்கினானா உமா?
எங்க உறங்கே இல்லையே.
அப்படியே உறங்கலையா? எனக்கெல்லாம் அழுத சத்தம் ஒண்ணுமே கேட்கல.
ஆமா, நல்ல கதவை சாத்திட்டு இழுத்து போட்டு உறங்கினா எங்க கேட்கும்? முத நாள் பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்க, எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சமாவது பார்க்கணும். உங்களை நம்பி இந்த பிள்ளைய வச்சுட்டு நான் என்ன பாடுபட போறேன்னு தெரியல.
கேட்கல உமா.
கதவை பூட்டிருந்தா எப்படிங்க கேட்கும்? வந்து எத்தனை நேரம் தட்டுன தெரியுமா? திறந்தியல கொஞ்சமாவது.
ஐயே, எப்பவும் அப்படியே பூட்டிட்டு உறங்க மாதிரி பூட்டிட்டு மத்துக்க, மறந்தே போயிட்டேன்.
ஆமா, வீட்டு நினப்பு, பொண்டாட்டி நினப்பு, பிள்ளை நினப்புன்னு இருந்தாதானே. அது ஒண்ணும் கிடையாது.
இல்ல உமா, நேத்து உங்க அம்மா இருந்தாவல்ல, அந்த ஆளு தான் பாத்துக்கிடுவான்னு பார்த்தேன்.
ஆமா, மாத்தி மாத்தி பேசுங்க. இன்னைக்கு எங்க அம்மா ஊருக்கு போயிருவா. மாறி அதுக்கப்புறம் நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு இன்னைக்கு ராத்திரி உங்க சீர் தெரிஞ்சு போயிரும்ல.
போவே போறவ ஏன் ஒரு மாசம் நின்னுட்டு போக சொல்லு.
ஏன் நல்லா இழுத்து போத்திட்டு உறங்கலான்ட்டா?
<laughs> அதுக்கு இல்ல உமா, உனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்குமேன்னு பார்த்தேன்.
எனக்கு ஹெல்ப் பண்ணதான் நீங்க இருக்கிறீங்களா? அவ எங்க அப்பாயும் கவனிக்கண்டாமா? எங்க அப்பா அங்க ஒத்தில இருக்காவ. அவங்களுக்கு மாதிரி யாரு சோறு பொங்கி கொடுப்பா? ஹோட்டல்ல தான் 2 நாளா சாப்பிட்டுட்டு இருக்காவலாம்.
சரி சரி, போட்டு போட்டு, நான் பாத்துக்கிட்டேன்.
பார்க்க தானே போறேன்.
எம்மா என்ன வரத்து வாரா, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. பாத்தியா மக்கா உங்க அம்மையே? நீ நானும் ரொம்ப பாவம். வளர்ந்த பிறகுதான் தெரியும் உங்க அம்மைய பத்தி உனக்கு. இப்போ ஒண்ணும் தெரியாது, நல்லா கண்ணை சிமிட்டி சிமிட்டி பாத்துட்டு இரு.
பக்கத்துல பக்கத்துல வீடு வச்சுக்கிட்டு ஒரு ஆளு வெளியே வர மாட்டேங்குது. ஆளாளுக்கு கதவு பூட்டி வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டாவுமா. நாமளா இப்படி வீடு இருந்தா என்ன அழகா அந்த மர நிழல்ல உட்காந்து பேசிட்டு இருப்பேன். பேசாம இந்த எதுக்காப்புல கிடக்கூடிய நிலத்துல ஒரு வீடை கட்டணும். பக்கத்துல இருந்தா ஒரு சோதனையும் இல்ல. இது அங்க இருந்து எதுக்கு எடுத்தாலும் மெனக்கிட்டு வர வேண்டியதா இருக்கு. லட்சுமி அக்காவுக்கு ஒரு மனை, எனக்கு ஒரு மனை. பக்கத்துல பக்கத்துல இருந்தா ஜாலியா இருக்கும்ல. இங்க அடுத்த வேளை சுவாத்துக்கே சிங்கி அடிக்க வேண்டியதா இருக்கு. இதுல நிலம் வாங்குறதை பத்தி பேசி.
ச்சே, இந்த பிள்ளை இந்த விஷயத்தை சொன்ன நாள்ல இருந்து உறக்கமே வர மாட்டேங்குது. கண்ணு மூடுனாலே அவ சொன்ன கதை தான் ஞாபகம் வருது.
என்ன இவியலும் தனியா புலம்பிட்டு இருக்காவ? ஆளாளுக்கு தனியா புலம்ப முடியும் நிலைமை ஆயிட்டு போலயே. ஏ எக்கோ.
ஆ, வா சின்ன பொண்ணு. எப்பா.
என்னக்கா கடைக்கு போலையே, அந்தால படுத்தாச்சி?
காலையில வந்து பிந்தி போனா தான் சின்ன பொண்ணு. மிந்தி தான் அடிச்சு புரண்டு ஓடணுறதுக்கு இவள காலேஜுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் படுத்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா தான் போவேன்.
உன் அந்த வேலைக்கு ஆள் போட்டிருக்கனாலயா?
ஆமாமா, காலையில டிஃபன்லாம் ஆகி பாத்துக்கிடுவோம்ல, மத்தியானம் சாப்பாடு தானே வந்து தேவைப்பட்டுக்க. அதனால கொஞ்சம் பிந்தி போவேன், ஒரு 11 மணி போல.
சரி சரி, ஆமா நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல. மாதிரி ஓடணும், அங்கேயும் இங்கேயும் பிள்ளைகளுக்கு அவ்வளவு செய்யணும்ல.
ஆமா சின்ன பொண்ணு, ஏம்மா இந்த முதுகெல்லாம் வலிக்க வலி, யார்கிட்ட சொல்லி எல்லாம் தெரிய மாட்டேங்குது. இது அப்படி சொன்னா ஒண்ணுமே கண்டுக்கிட மாட்டேங்க பாத்துக்குமா.
எக்கு பேசாம ஒரு பிசியோதெரபி போமாக்கு. பிசியோதெரபில போயினா நல்லா குணமாயிருமா. இந்த வியானின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா? அந்த பிள்ளை அங்க பிசியோதெரபி போறேன் பிசியோதெரபி போறேன்னு லேடி போயிட்டு கிடக்கு.
பிசியப்பினா என்னம்மா?
ஏக்கா பிசியோபி இல்ல, பிசியோதெரபி. அங்க போனா நல்ல அழகா அந்த முதுகுல எல்லாம் எங்க வலிக்கும் அந்த இடத்துல எல்லாம் நல்லா மசாஜ் எல்லாம் பண்ணி விடுவா போல.
ஆ, வேற?
வேற எனக்கு ஒண்ணும் தெரியாதுக்கு. ஒரு நேரம் ஒரு அரை மணி நேரம் அங்க போய் படுத்து எழும்பி வரதுக்கே 700 ரூபாயா.
ஆத்தாடி ஆத்தா, அவ்வளவு ரூபாயா? நம்மளுக்கு ஒரு நாள் முழுக்க அங்க போய் வேலை செஞ்சுட்டு வந்தா ஒரு 500 ரூபா கிடைக்கும். இதுல 700 ரூபாயாம்ல? எம்மா, அதுக்குள்ள நான் ஒண்ணும் போகல. இந்த பிள்ளைகள கையில கொடுத்தா ஏதாவது என்னையாவது போட்டு தடவி விடும்.
ஏக்கா முதுகு வலி சரி ஆகணும்னா இப்படி பெய்தாங்க ஆவணும். நீங்க முதுகு வலிக்குன்னு சொன்னனால சொன்னேன். ஆமா நேத்து ஏதோ விஷயம் சொல்லணும்னு எனக்கு கூப்பிட்டீல, நேத்து வர முடியாம போயிட்டுக்கா, மன்னிச்சுடுங்க. இன்னைக்கு இந்த விஷயத்தை கேட்கறதுக்காக வந்தேன்.
கேட்க வந்திருக்க நேரம் போலாம். சின்ன பொண்ணு, ரொம்ப முக்கியமான விஷயம் சின்ன பொண்ணு, நீ விளையாட்டுத்தனமா யார்கிட்டயும் இதை பத்தி எதுவுமே சொல்லிடக்கூடாதுன்னு.
யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்க, சொல்லுங்க.
நீ முதல்ல இருட்டி.
ஆ சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, அன்னைக்கு நீ நானும் சத்தியால பஸ் ஏத்தி விடுறதுக்காண்டி போனோம் தெரியுமா? அப்போ ஒரு பையன் ஒரு பைக்ல முறுக்கிட்டு அங்க எங்கேயுமோ போயிட்டு இருந்தாம்ல.
ஆமா ஆமா, ஒரு வெள்ளை பையன்.
ஆ, அவன் தான். ஏட்டி, அவன் சத்தியா பின்னாடி தான் அலையானாம் டி. இந்த பிள்ளை நேத்தி தான் என்கிட்ட சொல்லிச்சு பாத்துக்க. எனக்கு ஈர குலையெல்லாம் வலிக்கும் சின்ன பொண்ணு, யார்கிட்ட சொல்லி எல்லாம் தெரியல. இது அப்பாட்ட இதை பத்தி சொன்னோன்னு வையேன் ரொம்ப கோபப்படுவா. வேலைட்டே ஒண்ணுமே சொல்ல முடியாது. சத்தியால என்ன நம்பி சொல்லியிருக்கா. ஐயா அப்பாட்ட சொன்னா மாதிரியாவே கேட்டுவிட்டாவனா அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் பாத்தியா? மாதிரி பிள்ளை என்கிட்ட ஒரு விஷயத்தையும் சொல்லாது. அதனால நான் அப்பாட்டையும் சொல்லல.
ஏக்கு அவன் சத்தியால பக்கம் வந்தான்னு எனக்கு அன்னைக்கே தெரியுமாக்கு. உங்களுக்கு அப்பன் கூடவுமா தெரியாம இருந்துச்சு? இந்த புள்ள சொன்ன பிறகு தெரிஞ்சுச்சா?
என்ன சொல்லிய சின்ன பொண்ணு, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஏதோ ஒரு பையன் அங்கங்கன்னு போறான்னு நினைச்சேன்.
உங்க கலவரம் எங்க கலவரக்கு? நாம்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எவ்வளவு பாத்துருக்கேன் தெரியுமா? ஏதாவது பிள்ளைய சைட் அடிக்கனாதான் இப்படி அங்கங்கன்னு சுத்தி கிடப்பானுவேன். சும்மா அப்படி வரது? இங்க அன்னைக்கு சத்யா மட்டும் தான் நின்னா. அப்ப அங்கங்கன்னு போயிட்டு வரேன்னா அப்ப இந்த பையன் சத்யால ரூட் விடுறதுக்கு தான் வாரான்னு எனக்கு அன்னைக்கே புரிஞ்சுச்சு.
ஏட்டி, உனக்கு புரிஞ்சல? என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? அந்த பிள்ளை மட்டும் என்கிட்ட சொல்லலைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காதடி.
எக்க, நம்ம சத்திய பாக்கே இல்லக்க. அவ முறைச்சிட்டுல நின்னா. அப்ப அதுல இருந்து புரிஞ்சு, சரி அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, இவன் தான் இப்படி பண்ணிட்டு கிடக்கான்னு. மாறி எதுக்கு நம்ம தான் கண்டுக்கிடணும்? அவன் அந்தால 2 நாள் சுத்தி பார்ப்பான். இவ சிரிக்கல, இப்படி முறைச்சிட்டே நிக்கானா, வேற பிள்ளைய பார்த்துட்டு அந்தால போறான். இதுக்கு போட்டு இப்படியா டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறிய? இதுக்கா ஈர கொலையெல்லாம் நடந்துச்சு உங்களுக்கு?
அப்படியே சின்ன பொண்ணு, நம்ம பிள்ளைக்கு பிடிக்கலன்னா ஒதுங்கிடுவானோ? நான் என்ன தெரியுமா நினைச்சேன், ஒரு வேளை பிடிக்கல அப்படின்னு இந்த பிள்ளை எதுவும் சொல்லிட்டு அந்த பிள்ளை எதுவும் செஞ்சிடக்கூடாதுலாட்டி. எத்தனையோ நியூஸ்ல பார்க்க அந்த ஆசிட் எல்லாம் ஊத்திடுவானுன்னு எனக்கு அதான் பயமா இருக்கு பத்துக்கு சின்ன பொண்ணு.
எக்க, எதை நினைச்சும் பயப்படாதுங்க. எப்பவும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எதுக்கு இப்படி எல்லாம் போட்டு நினைச்சிட்டு இருக்கணும் நம்ம?
நீ என்னதான் சொன்னாலும் அந்த பிள்ளை இந்த காலேஜுக்கெல்லாம் போயிட்டு வருது சின்ன பொண்ணு. ஏதாவது ஒண்ணுன்னா யாரு பாப்பா? தங்கம் போல ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கேன். இதுல கரையேத்தி விடாத வரை எனக்கு பாடாதான் இருக்கும் போலடி.
சரிக்கா, நீங்க அப்ப ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருப்பீங்களா? அதை சொல்லுங்க, நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம்.
எக்ஸிட் பண்ண போறியா? என்னதுக்கு சொல்லியா? கொஞ்சம் பேசிட்டு தமிழ்ல சொல்லலாம். இங்கிலீஷ் நம்மளுக்கு தெரியாதுன்னு தெரிஞ்சு எப்படி இங்கிலீஷ்ல பேசுவா?
எக்க, நீங்க என்ன ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பீங்களா, இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அதை சொல்லுங்க, அதே மாதிரி செஞ்சிருவோம் சொல்லி.
ஒண்ணுமே இல்லாட்டி அதுக்கு தான் ஒன்ன கூப்பிட்டு கேக்கேன். அப்படி மூளை இருந்தேன்னா நான் எதுக்கு உன்கிட்ட சொல்ல போறேன்?
பேசாம அந்த பையனை பார்த்து பேசிடுவோமா?
என்ன பேச சின்ன பொண்ணு?
சொல்லிடுவோம், எங்க பிள்ளைக்கு பின்னாடி வராதம்மா, வேற யாராவது பார்த்து போன்னு சொல்லிடுவோம்.
அப்படியே சின்ன பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் வர வேண்டாம்ல?
அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சாச்சுன்னு சொன்னாலே ஒருத்தனும் வரமாட்டாங்க. தெரியாத வரைக்கும் தான் ஏன்னு சுத்திட்டு கிடப்பான். இப்ப நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த பிள்ளை அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு அப்படின்னா பயந்துதான் ஒதுங்குவானே தவிர வேற ஒண்ணுமே செய்ய மாட்டானுவன்.
அப்படியே அந்த பையனை அப்ப நாளைக்கு பார்த்து பேசிடுவோமா சின்ன பொண்ணு?
ஆமாக்க, சத்யா காலேஜ் போவல, அப்ப அதை எப்படியும் பாக்கிறதுக்கு வருவாம்ல. வரும்போது நம்ம அந்த பையனை பார்த்து வச்சுக்கிடணும். அவ போனதுக்கு பிறகு அவனை கூப்பிட்டு பேசணும்னு. அவன் நிக்கும் போது எதுவுமே பேசிடக்கூடாது.
அப்போ நம்ம இப்படி பேசுனதுல அவட்ட ஒண்ணுமே சொல்லாண்டாமோ?
அவட்டெல்லாம் இனி ஒண்ணுமே சொல்லாண்டா. நீங்க அவளை எதுவுமே கேட்கவும் வேண்டாம். இது நடந்துடாத மாதிரி உங்க பாட்டுக்கு இருங்க. மாறி சின்ன பொண்ணத்திட்ட சொல்லிட்டேன்னு அவட்ட சொல்லிடாதுங்கன்னு.
ஆ சரி சின்ன பொண்ணு, எதுவுமே சொல்ல மாட்டேன்.
மாறி வீட்டுல ஏதாவது இந்த பிள்ளைகள் வச்சு சண்டை போட்டாலோ இல்லைன்னா கீழ்ப்படியாம எது இருந்தானா வேற ஏதாவது சொல்லி ஏசிடாதுங்கன்னு அவ சொன்ன விஷயத்தை வச்சு.
ஆ ஆட்டு சின்ன பொண்ணு.
ஏன் சொல்லியும் நான் இப்படி நம்ம ஏசிட்டோம் நீங்க அடுத்த நேரம் அந்த பிள்ளைவ ஒரு விஷயமும் நம்மகிட்ட சொல்லாது. நம்ம அம்மா இப்படிதான் நம்மளை போட்டு ஏசிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு மறைச்சு மறைச்சு தான் வச்சு பார்க்கமே தவிர நம்மகிட்ட ஒண்ணுமே சொல்லாது. அதனால நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்செடுத்து நடக்கணும்.
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் சரிதான்.
சரிக்கா, எதை குறிச்சும் கவலைப்படாதுங்க. அவ நல்லா படிக்கட்டு, படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போட்டு உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காதுங்க. ஒரு 25 வயசாதான் ஆகட்டு.
என்ன சின்ன பொண்ணு 25 வயசுங்க? 23 வரை வீட்டுல வைக்கவே பெரிய விஷயமா இருக்கு இப்போம்லாம். நீ வேற 25ன்னு சொல்லிட்டு கிடக்கா. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன கட்டி கொடுக்கலையா கட்டி கொடுக்கலையான்னு. இவா ஒருத்தி.
இப்படியே மற்றவங்களுக்கு பயந்து பயந்துனாக்கா ஒவ்வொரு வீடு விளங்காம போகுது. பொம்பளை பிள்ளைலாம் அதுலா ஏதாவது ஒரு வேலைக்கு தேடி அது கையில காசு சம்பாதிச்சாதானே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இதா இருக்கும். இப்படி வேற ஒருத்தனை நம்பி அங்க போய்கிட்டு அடிமையா தான் இருக்கணும். அதனால நான் சொல்லியதை கேளுங்க. அவ நல்லா படிக்கட்டு, படிச்சு அவளுக்கு எப்படியும் நல்ல வேலை கிடைக்கும். அந்த வேலையை பார்க்கட்டு, பார்த்து ஒரு ஒரு வருஷம் வேலை பார்த்ததுக்கு பிறகு இப்படி ஏன் போவோம் வேலை பார்க்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை பார்க்கணும்னு விரும்பியா அப்படின்னு சொல்லி அவன் மாப்பிள்ளைக்கு தண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்க்கட்டு. இப்படி வீட்டுல இருந்துகிட்டு சும்மா பண்ட பாத்திரத்தை கழுவிட்டு கிடக்கிறதுக்குலாம் அதுக்கு எதுக்கு படிக்க வைக்கணும்? சும்மாயே இருக்கலாமா? இப்பவுமே ஒரு 12 போற சும்மா படிக்க வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதுக்கு இப்படி இன்ஜினியரிங் காலேஜுக்குலாம் சேர்க்கணும்? நல்லா படிக்க வைப்பாவலாம். அதுக்கப்புறம் சும்மா அங்கே கட்டி கொடுத்துட்டு கட்டி கொடுத்த இடத்துல டெய்லியும் பாத்திரம் பூசுது மாதிரி வீடு தூக்குது மாதிரி ஏதாவது வேலை செய்து இப்படியே செஞ்சுக்கிட்டு நாள் ஓடும். என்னதுக்கு அந்த படிச்சு படிச்ச படிப்பெல்லாம் வீணா போயிரும்ல.
ஏட்டி ஒரு குடும்ப பெண்ணு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நம்ம தானே செய்யணும். மாதிரி பாத்திரம் பூசுறதுக்கு வீடு தூக்கிறதுக்கெல்லாம் வேலைக்காரியா வைக்க முடியும்? இப்ப எங்க வீட்டுல நான் தானே எல்லாம் செஞ்சுட்டு கிடக்கேன், உங்க வீட்டுல நீ செய்யா? எல்லார் வீட்லயும் அப்படித்தானே செஞ்சுட்டு இருக்கான். நீ என்ன புதுசு புதுசா பேசியா?
ஆமா, நீங்க எத்தனை போற படிச்சிய?
ரெண்டாம் கிளாஸ் வரை போனேம்மா.
பெரிய பட்ட படிப்புல படிச்சிருக்கிறிய. அந்த பிள்ளைகள எவ்வளவு இதா படிச்சு இன்ஜினியரிங்லாம் முடிச்ச பிள்ளைகள சும்மா கொண்டு கட்டி கொடுத்த இடத்துல சும்மா இருந்தா அந்த பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்? படிச்ச படிப்பே வீணா போயிடும். நீங்க பேசாம இருங்க. சிரிக்காதுங்க. எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். ஆனா நான் படிச்ச படிப்புக்கே எனக்கு வேலை இல்லையே, நான் இப்படி இருக்கேன் வீட்டுலன்னு சொல்லிட்டு எத்தனை நாள் கடந்து கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அழுவியா வராத நினைச்சாலே, சரி நம்ம வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிட்ட, இனி இப்படியே தான் இருக்குமோ, பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு புருஷனுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இப்படியே போயிருமோன்னு எத்தனை நாளோ நினைச்சு ஏங்கியிருக்கேன். அதே மாதிரியே சத்தியாலும் நினைக்கணும்.
சரிம்மா, அதான் என்ன ஏதாவது வேலை பார்க்கலாம்ல, ரெண்டு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போயிட்டலாம்.
ஏக்க சும்மா போனோடனே வேலை தருவான். இங்க எத்தனை வருஷம் ஆயாச்சுன்னா படிச்சு முடிச்சு 10-15 வருஷம் ஆயாச்சு. எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. எங்கேயாவது வேலை பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அதை வச்சாவது கேட்கலாம். சும்மா கொண்டுகிட்டு போனா எனக்கு தருவானா? ஒவ்வொரு வருஷம் எவ்வளவு பிள்ளைகளோ படிச்சு முடிக்குது, அந்த பிள்ளைகள் தான் எடுப்பான். ஃப்ரெஷரா இருக்க பிள்ளைகள் தான் எடுப்பான். என்னையா போய் வேலைக்கு சேர்ப்பான்? அதெல்லாம் படிச்சு முடிச்ச கையோட உடனே வேலை பார்க்கணுங்க.
ஆ, அப்படியே சின்ன பொண்ணு, அப்ப படிச்சு முடிச்சு அடுத்த வருஷமே வேலை பார்த்துறணும்.
ஆமாக்கா, இப்போம்னா போட்டி நிறைஞ்ச உலகமெல்லாம் இருக்கு. மிந்தி ஊருக்கு ஒன்னு ரெண்டு தான் டிகிரி முடிச்சிருக்கோம். அப்பனா வேலை கிடைக்கிறது ஈஸி. இப்பதான் வீட்டுல இருக்க அவ்வளவு டிகிரி முடிச்சிருவேன். யார் இப்போம்னா படிக்காம இருக்கா? அதனால வேலையெல்லாம் இப்போதைக்கு எடுக்கிறது கஷ்டம். அதனால படிச்சு முடிச்ச உடனே வேலை எடுத்தாதான் உண்டு. சத்யா நல்லா வேலை பார்க்கட்டு சொன்னா கேளுங்க. கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கணுங்கிற எண்ணத்துல இருக்காதுங்க. ஒரு 25 வயசு ஆகட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரி சின்ன பொண்ணு, அதை பத்தி பிறகு பாப்போம். நீ நாளைக்கு கரெக்டா காலையில வந்துருன்னு. அந்த பையலை பார்த்து கொஞ்சம் பேசணும் பாத்துக்க.
ஆ, வந்துறேன் வந்துறேன். சரி ஏக்கா, அப்பனா கிளம்பியே.
என்ன சின்ன பொண்ணு உடனே போற?
வீட்டுல பாத்திரம்லாம் கழுவாம அந்தால போட்டு வந்தாங்க. எங்க வீட்டுக்காரர் வேற வீட்டுல இருக்காரு பத்தியில, நை நைன் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாரு. அதனால வீட்டுல வேலை செய்ய போகணும். நான் போயிட்டு வந்துறேன்.
எங்க சின்ன பொண்ணு இது இப்படி மாறிட்டாளே.
என்னக்கா செய்ய, மாறிதான் அவனு மாதிரி.
நம்ம கொஞ்ச நேரம் படுத்து எழும்புவோம்.